நான் தான் வளர்க்குறேன் இதெல்லாம்.
இங்கே பாரு,
வயசாகி வயசாகி இது எவ்வளோ ஒரு நல்ல மருந்து கிடைக்கவே கிடைக்காது.
இங்கே பாரு எப்படி அழகாக தளைஞ்சிருக்குன்னு. ஒரே ஒரு இது வச்சா போதும். இந்த மாதிரி ஒன்றே ஒன்று வச்சோன்னா, இவ்வளோ இப்போ ஒன்று தான் வச்சோம், எவ்வளோ வந்திருக்குன்னு பாரு.
ஆ ஆ
இங்கே பாரு தம்பி, இங்கே பாரு, அப்படியே கொண்டு வா, கொண்டு வா.
சூப்பராக இருக்குமா? அங்கே கூட கிடைக்காது.
இந்த பாரு, இந்த பாருங்க எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க.
ஆ
இவ்வளோ நாள் பறிக்காமல் இருந்திருக்காமா,
கொஞ்சமாக கொடுத்தாங்க. அங்கே உட்காரலாமா? உட்காரத்துக்காது.
நான் சேர் எடுத்துட்டு வந்து தரேன். இதால அப்படியே உட்காருங்க இப்போதைக்கு.
இவ்வளோ நாள் பறிக்காமல் இருந்திருக்க வித்யா, அப்படி இருக்கக்கூடாது. இந்த பாரு, இதெல்லாம் கொழுந்தெல்லாம் போச்சு, எல்லாமே முத்திருச்சு.
இந்த பறிச்சுடு சாமி ஆல்ரெடி பறிக்கலாமா கொஞ்சம்?
எப்பயுமே அந்த மாதிரி விடக்கூடாது.
இன்னைக்கு
இதுதான் கொழுந்து. இந்தா
இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது சாமி.
இந்த
தங்க பிள்ளை
இந்த மாதிரி இருக்குல்ல, கால் வலிக்கு ரொம்ப நல்லது. இப்போ கால் வலிக்குதுன்னு வச்சுக்கோ திவா, யார் பாட்டி கால் வலிக்குதுன்னு வச்சுக்க,
ஒடிக்கலாமா?
ம்
இந்த கால் வலிக்கு அப்படி
என்ன பண்ணணும், ஒடிச்சு நல்லா வந்து நல்லெண்ணெயில் வதக்கி என்ன உளுந்தோடு சேர்த்து காலில் தடவிட்டோம்னு வச்சுக்க, கால் வலியிலே இந்த மூட்டு வலியெல்லாம் போயிடும்.
கொழுந்தெல்லாம் ஒடிச்சா தலையும் கால் வலிக்கு அப்படி மருந்து.
இந்த பாரு, கால் வலிக்கு தான் அருமருந்து இது.
இதை எப்படி பிக்கிறது?
உனக்கு நேரம் இல்லை
இந்த பிக்கிறதை காட்டுறேன்,
யூடியூபர் கிட்ட சொல்லித்தாங்க.
இதெல்லாம் செய்ய.
இந்தா சொல்கிறேன். இந்த பாரு, இதெல்லாம் கொழுந்து, ஓகேவா?
ம்
இந்த கொழுந்தா பார்த்தோம்.
இந்த பாரு, இது கொழுந்து.
டேய் டேய் திவாமா, அம்மாச்சிக்கு ஒரு சேர்
ஓ,
எப்போ கொழுந்தா இருக்கும் போதே பறிச்சிடணும்.
ஸ்டாப் பண்ணிடு.
இங்கே பாரு வித்யா, அவன் சொல்கிறத பாரு வித்யா. நானாக வந்து இது வளர்த்தது, நிறைய பறிக்காதீங்கன்றான். இது பறிச்சாதான் ராஜா நல்லது,
நிறைய வளரும்.
ம்
நிறைய அப்போ தான் வளரும்.
பறிச்சோம்னா தான் தலையும் தரும்.
அப்புறம் அதை என்ன செய்வ? அதை வளர்க்குறது எதுக்கு?
ம் நல்லா.
பயன்படுறது தானே.
ம்
அப்புறம் அது போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ம்
இது அப்புறம் வாரம் வாரம் நம்ம துவையல் வச்சு சாப்பிட்லாம்.
மாதுளையெல்லாம் வளரவே மாட்டுது, அது என்ன பண்ணணும்?
காய்த்தூளுகள் நிறைய இருந்துச்சு என்ன அப்போ நான் வச்சுட்டு வந்தது அதை மறந்துட்டேன்.
சொல்கிறேன். இங்கே பாரு, அம்மா இங்கே பறிக்கிறத காட்டு.
உங்களுக்கு தான் காட்டுறேன்.
நான் எங்கே பறிக்கிறதே நீ காட்டவே இல்லை. பார்,
அறிவை பாரு, நமக்கெல்லாம் தெரியுதா?
இதை எப்படி உரிக்கிறது?
உரிக்கிறது காட்டுறேன்.
கரெக்டாக
வெளியில் இருந்தாங்க போய் உட்காந்துக்கலாம். இது நல்லா அருமையாக இருக்குது, தளைஞ்சிருச்சு.
மொட்டை மாடியில் உட்காந்துக்கலாமா?
எதுக்கு வேண்டாம், இந்த உட்காந்துக்கலாம் போ.
ம்
இங்கே எடுத்துட்டியா? கொழுந்தா இருக்கும்போதே நம்ம பறிச்சிட்டோம்னு வச்சுக்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் துவையல்.
அம்மாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது.
நீ என்னடா இதுக்கு எதுக்கு வளர்த்த? நீ பந்தல் போடலாம்னு பார்த்தியா?
இது அப்படியே அமேசானில் விற்றுடலான்னு மருந்து.
அமேசானில் இது வாங்குவாங்களா?
ம்
விடு, ஒரு கொடி தான், அது அழகாக அப்படி ஓடி இருக்கு பாரு. சின்னதாக வச்சா போதும்.
நான் கஷ்டப்பட்டு நேத்திலாம் இது வச்சா வளர்ந்துரும்.
பாட்டிலில், ஒரு பாட்டிலில் கூட தண்ணி ஊற்றி என்ன இவ்வளோ பெருசு போட்டாலே போதும்.
தூதுவளை இல்லை சாமி. என்ன தூதுவளை இருக்குல்ல,
இந்த இலை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாரு.
உள்ளே இடம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சீக்கிரமாகவே வளர்ந்துருச்சு.
காப்பி குடி.
இது
இந்த சோத்துக்கு தலை
இந்த சோத்துக்க தலையில நல்லா வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு,
நிறையா வச்சிருக்கு. கருவேப்பில்லை, சவுத்து
இல்லை, அங்கேயெல்லாம் அப்படிதான் வச்சுருக்கேன்.
அழகாக வந்திருக்கு.
ஆலுவேரா ஆலுவேரா ஆலுவேரா, மாதுளை, வாழை மரம், கருவேப்பில்லை.
இதுதான் நல்லது முகத்துக்கு. வாழை மரம் வச்சிருக்க இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் நல்லா அது தெளிச்சியாக வரும். பாரு, அடியில் எதுவுமே இல்லாமல் அம்மா வச்சிருக்கா பாரு, சுத்தமாக. அதான் நல்லாயிருக்கு, பரவாயில்ல.
சுத்தம். இது தர்பூஸ்.
வரட்டும் வரட்டும்.
இந்த
இல்லை, தர்பூஸ்.
பாவ விதையெல்லாம் தான் முளைச்சிருச்சு பாரு.
தர்பூசணியா?
ஆமாம், இது தர்பூஸ்.
இல்லை சாமி, அதை சொல்கிறேன்.
ம். இது மிளகா.
அது மிளகா.
மிளகா செடியா?
இங்கே பாரு எவ்வளோ அழகாக இருக்குது தர்பூசணி.
நமக்கு இருந்துருச்சு.
இது என் ஃபேவரட் செடி.
மாடியில் இருக்க தொட்டியில் பூரா எடுத்தாந்து வைக்கணும் திவா.
எல்லாத்தையும்.
எனக்கு தெரியும்.
இங்கே இருங்க, ஏறி போட்டுட்டு அதே போல் கையை அரிக்கும் மற்ற இடம்லாம் தொட்டோன்னா.
அந்த இதெல்லாம் போடலாம்.
இந்தா
அப்படியே அரைச்சிக்கு தொடவி இருக்கும் பூரா, கீழே போடாத.
நீங்கள் காலுக்குமா அது இது வந்து இப்போ துவையலாக சாப்பிட்றதுக்கு உடச்சிடணும் இந்த மாதிரி.
ஆ ஆமாம் ஆமாம்,
அப்புறம் இல்லைன்னா நாராக வரும் சாப்பிடும்போது. இந்த இலையெல்லாம் ஒருத்த போடுவாங்க, ரொம்ப நாக்கு அரிக்கும்.
நான் இலையெல்லாம் போட்டுருவேன்.
நல்லது தான்.
சரி, கீழே போடக்கூடாதுன்னு காலுக்கு தொடவிடுறது அந்த அதெல்லாம் அப்படியே போடலாம், அப்படியே போடலாம்.
இந்த கொழுந்தெல்லாம் இருக்குல்ல அப்படியே போட்டுடலாம். இங்கே
நாளைக்கு செய்யலாம்.
இப்போ செய்யலாம்.
இன்னைக்கு காலையில் செஞ்சுக்கலாம்.
இதுதான் நார் எடுக்கிற திவா.
ம்
அம்மாவுக்கு இது மாதிரி செஞ்சுக்கலாம்னா ரொம்ப அரிக்கும் திவா. கை வந்து விரல் பார்த்து வைக்கணும்.
ம்.
அது சும்மா இருந்தா இருப்பார்
இந்த இது பண்ணால் வந்துடும்.
இந்த பக்கம். ஆ ஆ அது கீழே போடாத, எடுத்து காலில் தொடங்கிக்கிறேன்.
இந்த இலைய போடலாமா போடக்கூடாதா?
போடலாம் ஐயா,
போடலாம் போடலாம் போடலாம், இலையும் போடலாம். ஆனால் புளி மட்டும் கொஞ்சம் கூட வச்சிடணும்.
சட்னி போடலாம்.
புளி எதுக்கு?
புளி வச்சாதான் நாக்கு அரிக்காது.
சாப்பிட்டதே இல்லையா நீ?
சாப்பிட்டுக்கான், அவனுக்கு என்ன தெரியும்?
சாப்பிட்ரு.
தேவாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.